Audio Jungle.
CTamil செய்திகள் வாசிப்பது கீதா. ஈகை திருநாளாம் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு ஈக்தா மைதானத்தில் இஸ்லாமியர்கள் ஏராளமானோர் இறைவனை வழிபட்டு ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தனர். உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் ஈகை திருநாளாம் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஈக்தா திறந்தவெளி மைதானத்தில் ஏராளமான இஸ்லாமியர்கள் அதிகாலையில் இருந்தே புதிய புத்தாடைகளை அணிந்து கொண்டு ஈக்தா மைதானத்திற்கு வருகை தந்து முப்பது நாட்கள் கடும் பசியால் நோன்பிருந்து இன்று இறைவனை மனதில் நினைத்தபடியே இஸ்லாமியர்கள் தொழுகையில் ஈடுபட்டு ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்து இனிப்புகளை வழங்கி பண்டிகைகளை கொண்டாடுவது வழக்கம். அந்த வகையில் இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவரும் பண்டிகையில் கருணை, பெருந்தன்மை, சகிப்புத்தன்மை, இரக்கம் போன்ற குணங்களை கடைபிடிக்க பண்டிகையில் இறைவன் முன்பாக உறுதி ஏற்போம் என்றும், அதேபோல் அனைத்து மதத்தினரிடமும் அன்பு காட்டுங்கள் என்ற நபிகள் நாயகத்தின் போதனைகளை மனதில் நினைத்தபடி வாழுங்கள் என இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மத குருக்கள் பண்டிகையின் வாயிலாக அறிவுரைகளை வழங்கினார்கள். மேலும் ரமலான் பண்டிகையின் போது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து இறைவனுக்கு நன்றி சொல்லி நோன்பை திறந்து ஏழை எளியவர்கள் மட்டுமின்றி பசியில் வாடும் அனைவரின் வலியை உணர்ந்து எக்காலத்திலும் யாருக்கும் எந்த சூழலிலும் உணவு வழங்க தயங்காமல் உதவும் எண்ணத்தை உருவாக்கும் ரமலான் பண்டிகை என கூறி இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்று இறைவனை வழிபாடு செய்து தொழுகையில் ஈடுபட்டனர்.